Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தண்ணி சாம்பார், மிளகா கிள்ளி சாம்பார், கிள்ளி போட்ட சாம்பார்னு ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி பேர் சொல்லுவாங்க. இன்றைக்கி அதுதான் டேஸ்ட் அண்ட் சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பிகினர்ஸ்க்கானது தான், வெல் குக்குடுலாம் இல்லை. சிம்பிளாக எனக்கு தெரிஞ்சதை நான் மற்றவங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். வாங்க இப்போ பருப்பை வேக வச்சுக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, நாலு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பருப்பு வெந்துடுச்சு, இறக்கி வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் ஆயில் விட்டு, ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு கடுகு, ஜீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ பூண்டு சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் நான் ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு இதுவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காக இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு பக்கம் கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம இறக்கி வச்ச பருப்பை தண்ணி எடுத்துகிட்டு அதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சதுக்கப்புறம் தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு நம்ம வடித்து வச்ச தண்ணியே இருக்குது, அதையே ஊற்றிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பருப்பு கடைஞ்சி வச்ச தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இன்னும் கூட உங்களுக்கு தண்ணி வேணும்னா இதில் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இதுவே கரெக்டாக இருக்குன்றதுனால நான் இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இப்போ இது நல்லா கொதி வரணும். அதுக்கு முன்னாடி பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ தேவையான அளவு கொத்தமல்லி துவைக்கலாம். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ டேஸ்டான ஈஸியான மிளகா கிள்ளி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இது கூட சைடிஷ்ஷாக அப்பளம், ஆம்லேட் எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தட்டில் கொஞ்சமாக சாப்பாடு போட்டு குழம்பு தட்டு ஃபுல்லாக ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாம்பார் அடிச்சுக்க வேறு எதுவுமே இல்லை. மணக்க மணக்க மிளகா கிள்ளி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டான விளாகில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.